இந்த நிகழ்ச்சியில வந்து நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, அங்கிள் இருந்தப்போ இந்த இடத்த பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில வந்து அவ்வளவு மாபெரும் நிகழ்ச்சி பண்ணுவாரு அங்கிள். அவ்வளவு புக்ஸ் கிடைக்கும், அவ்வளவு கலை நிகழ்ச்சி நடக்கும். ஐயாவுடைய புகழை பத்தி அங்கிள் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆனா நான் இப்ப வந்து பாக்குறேன், இந்த இடமே காலியா இருக்கு, ஒரு புக்ஸ் இல்ல, எதுவுமே இல்ல ஐயாவை பத்தி தெரிஞ்சுக்க. இப்போ நம்ம ஒரு ஹிந்து கோயிலுக்கு போனோம்னா வச்சுக்கோங்களேன், அங்க வந்து பிரசாதம் கிடைக்குது. அதேவே நம்ம கிறிஸ்டின் சர்ச்சுக்கு போனோம்னா பைபிள் கிடைக்குது. இதுவே நம்ம மசூதிக்கு போனோம்னா குரான் கிடைக்குது. ஆனா நம்ம கல்வி தந்தை டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள், அவரை பத்தி தெரிஞ்சுக்க ஒரு புத்தகம் கூட இங்க கிடைக்கல. ஏன் நம்ம கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா புக்கு கூட நம்மளுக்கு இங்க கிடைக்கவே இல்லைங்க சுத்தமா. இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இங்க கிடைக்கல. இப்போ நான் எங்களுக்கு வர ஃபியூச்சர் ஜெனரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஐயாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இங்க எந்த சான்ஸுமே படிக்க இல்ல போல. சோ அதனால அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான், தமிழ் மாநில பகுஜன் கட்சி சார்பாக. என்ன கோரிக்கைனா, ஐயாவை பத்தி தெரிஞ்சுக்க ஒரு மாபெரும் புக் ஸ்டாலை வச்சீங்கன்னா எங்களை மாதிரி வர ஃபியூச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஐயாவை பத்தி தெரிஞ்சுக்க. இதை மட்டும் தான் நான் ஒரு ரிக்வெஸ்டா அரசுக்கு வைக்கிறேன். நன்றி, ஜெய் பீம்.